அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து கையில் பணம் வந்து சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, தேவைக்கு பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு வறுமை நிலையிலே இருக்கிற மாதிரி இருக்குது, எங்களுடைய பண கஷ்டம் வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். ஒரு சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு உடனடியாகவே பலன் கொடுத்துரும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா நம்முடைய கர்ம வினையின் அடிப்படைப்படி கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் கட்டாயம் வந்து அது செய்ததற்குண்டான பலன் வந்து நமக்கு நிச்சயம் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு உடனடியாகவே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக தான் இருக்க போகுது. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ வந்து கணவர் தான் வேலைக்கு போகிறாரு, நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், அவருக்கு வருமானம் நல்லா வரணுன்ட்டு நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் இப்போ நான் சொல்லித்தர போகிற இந்த பரிகாரத்திற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அடுத்து எந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தை செய்யறது நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும். ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கு உரிய நாள். மேலும் புதன் பகவான் வழிபாட்டுக்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் விநாயகர் பிறந்த கிழமைன்னு பார்க்கும்போது அதுவும் புதன்கிழமைங்கிறதுனால கட்டாயம் நீங்கள் இந்த பரிகாரத்தை புதன்கிழமை நாளில் தான் செய்யணும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த புதன்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட தாராளமாக செய்யலாம். என்ன இந்த வாரம் புதன்கிழமை செய்யும்போது நமக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி திதி வந்து இருக்குது. செப்டம்பர் இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடங்களுங்கும் போது இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால இந்த புதன்கிழமை வந்து ஒரு அதிசிறப்பு வாய்ந்த நாளாவே கருதப்படுது. ஏன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலபைரவர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. நம்முடைய கடன் பிரச்சனை கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம காலபைரவர் வழிபாடு வந்து செய்கிறோம். கூடவே இந்த பணம் சேர்வதற்குண்டான பரிகாரமும் செய்வதன் மூலமா நமக்கு ஒரே கல்ல ரெண்டு பாங்கா அப்படின்னு சொல்லலாம். சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு நமக்கு புதன்கிழமை அப்படின்னு ஒன்று இருந்துட்டாவே போதும். எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் கூட பார்க்க தேவை கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு டைமிங்ல நம்பிக்கை இருக்குது, அதுபடி தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமை நாளில் புதன் ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டுமே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதுனால தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா எது உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். சரி, முதல் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. ஒரு சில சகோதரிகள் இது போல் வீடியோ போடும்போது கேட்குறீங்க, க்ரீன் கலரே தான் பயன்படுத்தணுமா, எங்களுக்கு அந்த கலரில் கிடைக்கல அப்படின்னு வந்துட்டு சொல்கிறீங்க. இப்போ ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் வந்து வேற ஒரு சாய்ஸ் கொடுப்பேன், இது பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஒரு சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து நீங்கள் இதைத்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா அதை பயன்படுத்தினா தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதன்படி பார்க்கும்போது க்ரீன் கலர் இல்லை அப்படிங்கிறவங்க வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் புதன்கிழமை கூட இதை வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த பணவரவு பரிகாரத்துக்கு பச்சை நிறம் ரொம்ப ரொம்ப உகந்தது. ஏன்னா இப்போ புதன்கிழமை செய்கிறவங்க போது புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான், குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான், மணி அட்ராக்ஷனுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால கட்டாயம் வந்து நம்ம இந்த கலரில் தான் எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. தேய்த்த பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேப் இல்லாத ஒரு வட்டம் வந்து வரைஞ்சிக்கணும். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்குள்ள உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. தமிழ், இங்கிலீஷ் ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு எழுதிக்கலாம். எழுதிட்டு இதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். Four zero five five three four four. இப்போ நீங்கள் சொல்லும் போதும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் சொல்லணும். Four hundred and five, five hundred and thirty four அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ இது எத்தனை முறை இந்த நம்பரை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு ஒரு நிமிடம் கண்களை மூடி பணம் உங்களை தேடி வர மாதிரி இமேஜின் வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுவதும் எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள், அத்தனை முறை சொல்லுங்கள், அத்தனை முறை கற்பனை பண்ணி பாருங்கள். இதுதான் முதல் பரிகாரம். அடுத்து ஒரு பரிகாரம், இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் ஆகட்டும், ஆன்மீக பரிகாரங்கள் செய்யும் போதாகட்டும், நீங்கள் வந்து இது செஞ்சால் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு சந்தேகத்தோடு செய்யாதீங்க. முழு நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. அதே சமயத்தில் யாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு உங்களுடைய மனதை வந்து அலைபாய விட்டுட்டு நீங்கள் வந்து பரிகாரம் வந்து செய்யக்கூடாது. நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி ரிலாக்ஸ் ஆகிட்டு மனசில் எந்த ஒரு கவலைகளையும் போட்டு குழப்பிக்காம தான் செய்யணும். அப்போ தான் வந்து நமக்கு உடனடி பலனும் கிடைக்கும். இப்போ அடுத்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுறது இதே மாதிரி ஒரு க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்சில் தான் தேவைப்படுது. அடுத்தது எந்த ஒரு கோடுகளும் கிழிசலும் இல்லாத நல்ல ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. அன்ரூல்டு பேப்பராக தான் இருக்கணும். அதை வந்து எடுத்துட்டு ஒரு சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த பணவரவிற்குண்டான சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பார்த்து பொறுமையாக வந்து வரைங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதை வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது ஒரு ஐந்து ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கும் உரியது, குபேரருக்கும் உரியது. மேலும் பணத்தை பணம் தான் ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த காசை பயன்படுத்தி இந்த பரிகாரம் செஞ்சோம்னா நமக்கு உடனடி ரிசல்ட்டே கிடைக்கும். இப்போ இந்த அஞ்சு ரூபாய் காசுல இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எயிட் இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம படுக்க போட்டோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். அதாவது முடிவில்லாத பணவரவு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிம்பிளை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள், பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நல்ல நிலையில இருக்கிற மாதிரி, அதாவது விரிசல் இல்லாத மாதிரி நல்ல ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காய் மீதும் நீங்கள் இதே இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுடைய இடது கையில் இந்த பேப்பரை வந்து வச்சுக்கணும். அந்த சிம்பிள் வந்து நல்லா பார்வையில் படுற மாதிரி வந்து வச்சுக்கணும். இதுக்கு மேலே அந்த ஐந்து ரூபாய் காசை வந்து வைக்கணும். அதுக்கு மேலே இந்த ஏலக்காயை வந்து வைக்கணும். இப்போ வலது கை கொண்டு நீங்கள் மூடிக்கணும். ஒரு நிமிடம் வந்து கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்க. இப்படி உங்களுக்கு கற்பனை பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுங்க. இல்லைன்னா பணம் என்னிடம் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது அந்த மாதிரி சொல்லுங்க. இல்லைன்னா ஐ ஆம் a money magnet அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்க. இப்படி ஏதாவது ஒரு நேர்மறையான வாக்கியத்தை நீங்கள் அடிக்கடி வந்துட்டு சொல்லுங்க. அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், உங்களோட பீரோவில் பர்ஸில் எல்லாமே பணம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரியும், பண கஷ்டம் இல்லைன்னா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த சந்தோஷம் இப்போ உங்களுக்கு கிடைச்ச மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இப்போ நம்ம வரைஞ்சி வச்சு இந்த பேப்பர், அஞ்சு ரூபாய் காசு, ஏலக்காய் இதை மூணையுமே நீங்கள் பீரோவில் எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல பத்திரமா வந்து வச்சிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்ஸ்லேயும் கூட வ வச்சுக்கலாம். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வேறு ஒரு பரிகாரத்துக்கோ இல்லை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. இந்த வரைஞ்சி வச்ச இந்த பேப்பரை விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரித்து இதனுடைய சாம்பலை வெளியில் ஊதி விட்டுருங்க. இந்த ஏலக்காயை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ நான் சொன்ன ரெண்டு விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.